ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. வசனத்தின் மூலம், பாடலின் மூலம், ஆலோசனைகளின் மூலம் எச்சரிப்பு வரும்போது அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். எச்சரிப்பை கவனித்து பாதுகாப்பாய் வாழ்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். வாசிக்க கேட்கலாம் கர்த்தருடைய வார்த்தையை.
யாத்திராகமம் 23:20. இதோ, நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன்.
நான் ஒரு தூதனை உனக்கு முன்பதாக அனுப்புகிறேன்.
அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாயிருந்து
அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாயிருந்து வாக்குக்கு செவி கொடு.
அவர் வாக்குக்கு செவிகொடு.
அமெரிக்க தேசத்தில் உள்ள ஒரு பெரிய ஒரு பூங்கா, எல்லோ ஸ்டோன் என்கிற ஒரு பயங்கரமான உயிரியல் பூங்கா. அதில் ஒரு குடும்பங்கள் அதில் உள்ள தீ கண்காணிப்பு கோபுரத்தை பார்க்க போனார்கள். ஒரு பெரிய காவல் அதிகாரி கூட்டிட்டு போனார். அவர் கையில் வாக்கி டாக்கி இருந்தது. அதில் நிறைய மெசேஜ் வந்துட்டு இருந்துச்சு. அவர் டிஸ்டர்பாக இருக்குன்னு நினச்சி அதை ஆஃப் பண்ணிட்டார். ஆனால் அந்த காட்டு பகுதியிலே அவருடைய பூக்களையும் மிருகங்களையும் பற்றி விளக்கி விளக்கி அவர் போனார். போன போது, கிட்ட போன போது அந்த காவல் கோபுரத்தில் இருந்தவர்கள் அதிர்ந்து போனார்கள். அவங்க சொன்னாங்க, நாங்கள் உங்களை கேமராவில் கவனிச்சுட்டே இருந்தோம், உங்களை எச்சரித்தோம், உங்களுடைய வாக்கி டாக்கி ஆஃப் பண்ணப்பட்டிருந்தது, உங்களுக்கு பின்னால் ஒரு கரடி வந்தது, எப்படியோ நீங்கள் அதிர்ஷ்டவிதமாய் தப்புனீர்கள், எச்சரிப்பை தவற விட்டீர்கள் என்று சொன்னார்கள். அல்லேலூயா, ஆமென். எச்சரிப்படைய வேண்டியது நம்முடைய கடமை. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எச்சரிப்பை அலட்சியமாக எண்ணிவிடக்கூடாது. ஆமாம், ஆண்டவர் எச்சரிக்கும் போது எச்சரிப்பு கீழ்ப்படியணும். அது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இன்னைக்கு மாணவர்களுக்கு எச்சரிப்பு பிடிக்காது, உலக மக்களுக்கு எச்சரிப்பு பிடிக்காது. பாருங்க, அந்த விளக்கு வைத்திருப்பார்கள் எங்கன்னா டிராஃபிக்ல, சிகப்பு, எல்லோ, பச்சை. சிகப்புனா போகாத, எல்லோன்னா கவனி, ஆமாம், கிரீன்னா நீ போன்னு அர்த்தம். எச்சரிப்பு வேண்டாம், ரெட்டுனா நீ போகாத, போகக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் எச்சரிப்பை கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆசீர்வாதமாக இருக்கும். பெரிய டிரான்ஸ்ஃபார்மர், இந்த எலக்ட்ரிசிட்டி டிரான்ஸ்ஃபார்மரில் பாருங்க, முதல்ல அபாயம்னு எழுதியிருப்பாங்க சிகப்பில், தமிழில் கவனின்னு எழுதியிருப்பாங்க. அபாயம்னு தமிழ் எழுதி டேஞ்சர்னு எழுதியிருப்பாங்க. தேவைப்பட்டால் சில இடத்துல ஹிந்தியில் எழுதியிருப்பாங்க. ஒன்றுமே படிக்க தெரியாட்டா அப்படி எலும்பு கூடு போட்டிருப்பாங்க, எச்சரிப்புன்னு அர்த்தம். கிட்ட போகாத, இது ரொம்ப உயர் மின் அழுத்த கம்பி, கிட்ட போனால் உனக்கு ஆபத்து வந்துடும் அப்படிங்கிறத எச்சரிக்கிறாங்க. ஆண்டவர் எச்சரிக்கிறார், இந்த வழி வேண்டாம், இந்த பாதை வேண்டாம், இந்த நட்பு வேண்டாம், இந்த உறவு வேண்டாம், எச்சரிக்கும் போது கீழ்ப்படிந்தால் அது நமக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. வழியிலே அழியாதபடி குமாரன் கோபம் கொள்ளாமலும் எங்கள் வழியிலே அழியாமல் இருக்கும்படி பாதத்தை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை எண்ணிக்கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். தீர்க்க தரிசனத்தின் மூலம் வரலாம். எச்சரிப்பை அலட்சியம் பண்ணிடாதீங்க. ஆண்டவர் நான் என்ன செய்யணும்னு கேளுங்க, உங்களுக்கு ஆசீர்வாதமா மாறும். அப்படிப்பட்ட நாளாய் மாறட்டும். ஆமேன். இந்த காலையில கர்த்தர் உணர்த்துகிறார். ஆமேன். கர்த்தர் எச்சரிக்கும் போது கீழ்ப்படியுங்கள். வேண்டாம்னா வேண்டாம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை உங்களை தாங்குவதாக. தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு நேரே வருகிற எச்சரிப்பை உணர்ந்து வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a nice day.